ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த சுவிசேஷ பயணத்திற்குள்ளாய் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதமான சத்தியத்தை கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில இழந்து போன செல்வங்களை கர்த்தர் திரும்ப தர விரும்புகிறார். இழந்து போனவைகள் தாவீதினோட வாழ்க்கையில இது மிக கொடுமையாய் காணப்பட்டது. 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 1-5 வாசிக்கும் பொழுது, அமலேக்கியர் சிக்லாகு என்ற பட்டணத்தை சூறையாடி பட்டணத்தை எரித்து அதிலிருந்த ஸ்திரீகள், சிறியவர்கள், பெரியவர்கள், தாவீதின் மனைவிகள், குமாரர், குமாரத்திகள் அனைவரையுமே சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள். ஒரு பக்கம் எதிரியினால் இழப்பு போராட்டம், இன்னொரு பக்கம் அவனுடைய சொந்த வீரர்களே அவனுக்கு விரோதமாய் எழும்பி முறுமுறுக்கிற ஒரு சூழ்நிலை. நடந்தது என்ன? 1 சாமுவேல் 30:6 சொல்லுகிறது, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். உடனடியாய் லாகிரி வஸ்துகளை தேடி ஓடல, மனம் உடைஞ்சு தற்கொலை நோக்கி ஓடல, சோர்ந்து சுருங்கி படுத்துடல. என்ன பண்ணாங்க? கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். அதான் ரகசியமே. எல்லா சூழ்நிலையில அவரை சார்ந்திருக்கும் பொழுது, அவரையே சார்ந்திருக்கும் பொழுது உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? உன் கஷ்டத்தை கண்ணீரை அறிந்தவர் உன்னை கைவிடுவாரோ? ஒரு நாளும் உன்னை விட்டு விலகாதவர். நீ கவலையே படாத. எப்பொழுதுமே உன்னோடு இருக்கிறவர், உன் விருப்பங்களை எண்ணங்களை அறிந்தவர். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது 1 சாமுவேல் 30:8 தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டார். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு புத்தி பிசகி சுய புத்தியில சார்ந்து உடனே எடுத்து அடிக்கிறதுக்கு ஓடல. பொறுமையாய் கர்த்தருடைய பாத்திர காத்திருந்து ஜெபித்து அவரிடத்தில் அனுமதி கேட்கிறான். கர்த்தர் என்ன சொன்னார்? 1 சாமுவேல் 30:8 பாருங்களேன். அதற்கு கர்த்தர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அப்ப கர்த்தருடைய அனுமதி கிடைக்கிறவர்ல காத்திருக்கணும். எப்பொழுதுமே அவர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் செய்வார். அவர் கொடுக்கிற ஆலோசனை அப்படிதான். பெரியவர்கள் மூலியமாக, சிறியவர்கள் மூலியமாக, பாடல் வழியாக, வசனத்தின் வழியாக, பிரசங்கம் வழியாக உங்களுக்கு ஒரு ஆலோசனை வருகிறது என்றால் உங்களை சீர்பொருத்த, சீர்திருந்த, மனமாற்றம் அடைய, வாழ்க்கையில முன்னேற்றம் பெறுவதற்காகவே உங்களை தேடி வருகிறது என்பதை மறந்து போகவே கூடாது. வசனம் சொல்லுகிறது 1 சாமுவேல் 30:19 நடந்தது என்ன? அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திலும் ஒன்றும் குறைவு எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி இது நடந்தது? தாவீது தன் தேவனாய் கர்த்தருக்குள் தன் திடப்படுத்தி கொண்டான்.
கர்த்தரை நோக்கி நான் இதை பின்தொடர வேண்டுமா என்று அனுமதி கேட்டான். வெற்றி உண்டா என்று அனுமதி கேட்டான். கர்த்தருடைய பதில் கிடைத்தவுடன் கீழ்ப்படிந்து புறப்பட்டான். சொந்த வீரர்கள் முறுமுறுத்த போதும் முன்னேறி சென்று போரிட்டான். காரணம், என்னை அனுப்பினவர் ஆண்டவர் அல்லவா, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் அல்லவா. ஹல்லேலூயா. உங்களை அழைத்திருக்கிறார் என்றால் நிச்சயமாகவே உண்மையாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். கவலைப்படாதீங்க. இடையில வர சின்ன சின்ன போராட்டம், கலக்கம், துக்கம், துயரத்தை கண்டு நீ உடைந்து போகாதே. ஒருவேளை செல்வங்கள் இழப்பு ஏற்படலாம். அது சம்பாதிக்கக்கூடிய பலனை கர்த்தர் கொடுத்து உன்னை பூமியில சாட்சியா வைப்பார். ஹல்லேலூயா. உன் கண்ணீருக்கு ஒரு விலை உண்டு, உன்னுடைய எல்லா விதமான காரியங்களுக்கு ஒரு விலை உண்டு. நிச்சயமாகவே ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த அற்புதமான ஆசீர்வாத திருநாளில இதை பார்த்து கொண்ட ஒரு பிள்ளைல வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்து போனார்களோ ஆண்டவரே, அதை திரும்ப தருவீராக. கடினமாய் உழைத்து ஒருவேளை பொருளாதாரம் விரயமாய் வீணா போயிருக்கலாம், சுகவீனம் பலவீனம் ஏற்பட்டிருக்கலாம், மருத்துவ செலவு அதிகமாய் காணப்பட்டிருக்கலாம். இந்த நாளில கர்த்தர் அதை மாற்றுவீராக. அந்த சாபங்கள் ஆசீர்வாதமா மாறட்டும் ஆண்டவரே. அந்த சஞ்சலம் சமாதானமா மாறட்டும் ஆண்டவரே. அந்த துக்கம் சந்தோஷமா மாறட்டும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தினால என் தேவனதை செய்யும்படியாய் உம்முடைய பாதபடியிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.